அக்கா, நம்ம ஏரியாவில் எங்கேயுமே கம்பு கிடையாதுக்கா.
ம் ஆ
உங்கள் தோட்டத்தில் வந்து அருமையாக கம்பு போட்டுருக்கிறீங்களேக்கா, எப்படிக்கா உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு அப்படியே காடு சும்மா தான் இருக்குது.
ஆ சரிக்கா.
கொட்டை மரம் நட்டுட்டு இடையில சும்மா ஓட்ட பில்லு வந்துடும்.
சரிக்கா.
பில்லு வந்து அதை களை வெட்டாட்டி என்ன, அதுக்கு இதை விதைச்சி விட்டோம்னா மாட்டுக்கும் ஆயிக்கும் நமக்கும் ஆயிக்கும்.
சரிக்கா. ஆ சரிக்கா.
அதை போட்டு ஒன்றும் பண்ணல, நான் தண்ணி தான் பாய்ச்சேன்.
ஆ சரிக்கா. சரிக்கா.
இந்தா நல்லா வந்துருச்சு.
சரிக்கா. சரி, இது நாட்டு கம்பா ஒட்டு கம்பாக்கா?
நாட்டு கம்பு தான் சும்மா கடையில் வாங்கிட்டு வந்து விதைச்சேன் நான், எதுனே தெரியாமையே.
சரி சரிக்கா.
அது அப்புறம் பார்த்தா கம்பு நல்லா இருக்குது.
அக்கா, இதை எப்படிக்கா கையிலேயே போட்டிருக்கீங்க?
ம் ஆமாம்,
இது ரொம்ப அடர்த்தியாக இருக்குது, எப்படி பண்ணணும்?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்படி வரும்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா களைச்சி விட்டுருந்துருக்கலாம்.
ஆ சரிங்க.
சரி, ஏதோ அந்த இட வேலை சும்மா இருக்கக்கூடாதுன்னு போட்டதுக்கு அது நல்லா வர்றதை பார்த்துட்டு நான் அப்படியே தண்ணியை மட்டும் பாய்ச்சி விட்டேன்.
சரிங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, அடுத்த டைம் என்ன பண்ணுறீங்க, பேசாமல் எல்லா காட்டிலையுமே கம்பவே போட்டுருங்க.
ஆ
இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சோளம், கம்பு, கேழ்வரகு இதைத்தான் வந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்தினோம்.
போடலாமே, அழகாக வரும். ஆ ம் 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 ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே அதை பயன்படுத்துறதில்ல.
ஆ ம்
ஆனால் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னாக்க இதுதான் வந்து நல்லா சத்துக்களும் அதிகம் நிறைஞ்சிருக்குது.
ம் நல்லது. ம் ம் ம்
நீங்கள் இதை சாப்பாட்டுக்காக பயன்படுத்தினீங்கனாக்க நம்ம தலைமுறையும் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம்.
ம் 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 ம்
மருந்து கிருந்து இதுக்கு எதுக்கு அடிச்சிங்களா?
ஒன்றும் அடிக்கலை, தண்ணி தான்.
எதுவுமே அடிக்கலை. பாருங்க, இயற்கையில் விளைஞ்ச வெள்ளாமை இப்போ நீங்கள் இந்த வயசுலையும் பார்த்தீங்கன்னாக்க பழைய மாதிரி வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ம் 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 ம்
என்ன பண்ணுறீங்க, நீங்களும் உணவாக பயன்படுத்திக்கலாம்.
அதுக்காக தான் நான் விட்டுட்டேன். சரி நல்லா வரவும் என் பிள்ளைங்க கடையில் போய் இதெல்லாம் 50 ரூபா 40 ரூபா போட்டு வாங்குதுங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் 4 பேர் இதை வருஷக்கே இருக்கும்ல, 2 4 குடும்பத்துக்கு.
அரிசியிலே பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டு தான் அதிகமாக இருக்குது.
ம் ஆ
அது 50 ரூபா 55 ரூபா கொடுத்து வாங்குறோம்.
ஆமாம்.
இது கிலோ 80 ரூபா தான்.
ஆ
80 ரூபா தான். நல்ல சத்து, குளிர்ச்சி, நல்ல ஒரு சத்து நிறைஞ்ச ஒரு தானிய பயிர்.
ம் ம் ஆமாம். ஆ ம் ம் ம்
இது அறுவடை பண்ணி உணவாகவும் பயன்படுத்திக்கிறீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதை தட்டை வந்து மாட்டுக்கு மற்ற இதுக்கு பண்ணிக்கிறீங்க,
மாட்டுக்கு ஆயிக்கும். மாட்டுக்குமே அதை கூழுக்கு கொஞ்சம் போட்டு அரைச்சி ஊற்றுனா நல்லதுப்பா.
நல்ல பால் கிடைக்கும்.
ஆ முதல்ல நாங்கள் விலைக்கு 5 கிலோ வாங்கி போட்டு மக்காச்சோளம் எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றினோம்.
ஆ சரிங்க. ம்
இப்போ இந்த இது நம்ம வந்துச்சுன்னா நம்மளும் வச்சுக்கலாம், அதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஆ
இதே மாதிரி இந்த பெண்கள் தலைமுறையில் இருக்கிறவங்க விவசாயத்தில் வந்து முழு மூச்சாக ஈடுபட்டு நல்ல வருமானம் எடுத்து நல்லா வந்து ஒரு வீட்டு நிர்வாகத்திலிருந்து வரக்கூடிய சந்ததிக்கு வந்து உங்களை மாதிரி வந்து ஒரு உதாரணமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேக்கா.
ம் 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 சரி சரிப்பா, நல்லா வரும்.
ம் ரொம்ப நன்றிக்கா.
அடுத்த தடவை இதே போடலான்ட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாக்கா போடுங்கக்கா. அடுத்த டைம் ஃபுல்லாகவே போட்டு விடுங்க.
ம் ம் அடுத்த தடவை போட்டு அதுவும் உரமே போடாமல் தண்ணி மட்டும் விட்டால் போதும்.
தண்ணி மட்டும் விட்டால் போதும். நல்ல நல்ல நல்லா அருமையாக இருக்குதுக்கா.
உரமே வேண்டியதில்லை நமக்கு. இந்த நல்லா வந்துருக்குல்ல. ம் ம்.
நன்றிக்கா நன்றிக்கா.